Israel Iran போர் வந்து முடிவுக்கு வந்துடுச்சு, போர் நிறுத்தம் அமலுக்கு வந்துடுச்சு. இதையும் யாரா முதல்ல அனௌன்ஸ் பண்ணா அப்படின்னா அமெரிக்கா தான் அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு, ட்ரம்ப். திருப்பி ரெண்டு பேர்ட்டையும் சொல்றேன், தப்பித்தவறி ஏதாவது பண்ணீங்க அப்படின்னா அப்படிங்கிற மாதிரி எச்சரிக்கை விடுத்து ட்ரம்ப் வந்து க்ளோஸ் பண்ணிட்டாரு. ஸோ எல்லா சைட்லையும் அமெரிக்க இராணுவ தளவாடங்கள் இருக்குது, அமெரிக்க பேஸ் அங்கே இருக்குது, நிறைய நாடுகளில் நிறுவி வச்சிருக்காங்க. அந்த பேஸ் எல்லாம் நாங்கள் அட்டாக் பண்ணுவோம் அப்படின்னு கமேனி ஆல்ரெடி சொல்லியிருந்தார். ஓகே, எச்சரிக்கை விளைவுகள் ரொம்ப பயங்கரமாக இருக்கும், இந்த முறை அமெரிக்கா பேரழிவை சந்திக்கும் அப்படின்னு பயங்கரமாக எச்சரித்தார். ஈரான் அமெரிக்கா எங்கள் மீது நடத்திய தாக்குதலுக்கு பதிலடியாக நாங்கள் அமெரிக்க தளவாடங்களை குறிவைத்து தாக்குகிறோம், இது வெறும் சாம்பிள் தான், இதுக்கப்புறம் மெயின் பிக்சர் பாப்பீங்கிற மாதிரியான ஒரு அக்ரஷன்ல தான் நெக்ஸ்ட் நேற்று நகர்த்தினாங்க. போர் நிறுத்தல எதுவும் சொல்லவே இல்லையே, நாங்க எங்க சொன்னோம், அவர் சொல்லி தெரியிட்டோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு மறுப்பை தான் சொல்லியிருந்தாங்க. ஆரம்பத்துல மறுத்துட்டாங்க. மறுக்கவும் ஆகா அமெரிக்கா சொல்லி ஈரான் மறுக்கிறது, அடுத்த கட்டமாக இது பெரிதளவுல இன்று வெடிக்கும், இன்றைய தினமே இது முடிவு செய்யப்படும், ட்ரம்ப் கெஞ்சினாரு அதனால ஸ்டாப் பண்றோம், இந்த போர் நிறுத்தத்துக்கு வாங்கப்பா அப்படின்னு கெஞ்சினாரு அப்படிங்கிற ஒரு வார்த்தை தான் இப்ப மேலும் அமெரிக்காவை சூடாக்கியிருக்கும். மக்களே அன்பு வணக்கம். இந்த israel iran போர் குறித்து நம்ம தொடர்ந்து பேசிகிட்டு இருக்கோம், நம்ம சேனல்லே பேசியிருக்கோம். நேற்று கூட நம்ம ஒரு வீடியோ பேசியிருந்தோம், இந்த israel iran போரில் வந்து ஈரான் என்ன பண்ண போகிறாங்க, என்ன நடந்த கதையெல்லாம் நம்ம முதல்ல இதுக்கு முன்னாடி ஏன் இந்த நடந்ததுங்கிறதுக்கு நம்ம பின்னணியில் வருவோம். இப்போதைக்கு என்னன்னா israel iran போர் வந்து முடிவுக்கு வந்துடுச்சு, போர் நிறுத்தம் அமலுக்கு வந்துடுச்சு. இதையும் யாரா முதல்ல அனௌன்ஸ் பண்ணா அப்படின்னா அமெரிக்கா தான் அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு, ட்ரம்ப். இந்தியா பாகிஸ்தான் சண்டைனாலும் ஆ போர் நான் பேசி நிப்பாட்டிட்டேன், அதெல்லாம் ஒன்று நான் நான் பேசிட்டேன், நான் சொன்னால் கேட்காமலாம் இருக்க போகிறாங்க அப்படின்னு ட்ரம்ப் தான் சொல்லுவார் இல்லையா. அதே மாதிரி இந்த முறை என்ன பண்ணிட்டாரு, போர் நிறுத்தம் ஈரான் இஸ்ரேல்ட்டெல்லாம் பேசிட்டேன், ரெண்டு பேருமே போர் நிறுத்தத்துக்கு சரின்னு சொல்லிட்டாங்க, அதனால தான் சரி ஓகே அனௌன்ஸ் பண்ணிடலாம். அண்டு திருப்பி ரெண்டு பேர்ட்டையும் சொல்கிறேன், தப்பித்தவறி ஏதாவது பண்ணீங்க அப்படின்னா அப்படிங்கிற மாதிரி எச்சரிக்கை விடுத்து ட்ரம்ப் வந்து க்ளோஸ் பண்ணிட்டாரு. போர் நிறுத்தம் அமலுக்கு வந்தது. இது செய்தி. என்ன நடந்தது பின்னணியில், போர் நிறுத்தத்துக்கு ஈரான் ஒத்துக்கிட்டாங்களா இல்லையா, பின்னணியில் என்ன நடந்தது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். ஸோ நமக்கு முன்பு லைட்டாக சொல்லிடுவோம், பன்னெண்டு நாளாக இந்த israel iran போர் நடந்துகிட்டு இருக்கிறது. அந்த அணு ஆயுத தளங்களை குறிப்பிட்டு அங்கே ஆராய்ச்சி நடக்கக்கூடிய இடங்களை குறிப்பிட்டு அமெரிக்க விமானங்கள் வந்து தாக்குது. அந்த பி டூ பம்பர் பஸ்டர் குண்டுகளை வச்சு தாக்குறாங்க. மூன்று இடங்களும் சின்ன பின்னமாகுது. ஆனால் முன்பே அங்கிருந்து நானூறு கிலோ யுரேனியம் கைமாற்றப்பட்டு விட்டது, அதாவது இடம் பெயர்க்கப்பட்டு விட்டது பாதுகாப்பான இடத்துக்கு அப்படிங்கிறத நம்ம நேற்று பேசியிருந்தோம். இதற்கு பிறகு இந்த அமெரிக்கா நேரடியாக உள்ளே வந்துட்டாங்களே, இதுக்கு பதிலடியாக ஈரான் என்ன செய்ய போறாங்க அப்படிங்கிறதான் எல்லாருடைய கேள்வியாக இருந்தது. நேற்று திங்கட்கிழமை, கரெக்டாக திங்கட்கிழமை நேற்று இரவு ஈரான் வந்து செவன்ட்டி மணிக்கு போட்டு அடிச்சிட்டாங்க. முன்பே சொல்லியிருந்தோம், மத்திய கிழக்கு நாடுகள், இந்த மத்திய ஏஷியன் கண்ட்ரிஸ் இருக்கு இல்லையா, நம்ம இந்த அந்த அரபு கண்ட்ரிஸ் வச்சுக்கலாம், அதான் இப்போ Iran, Saudi Arabia, Qatar, Kuwait இந்த சைட்லாம். ஓகே, ஸோ எல்லா சைட்லேயும் அமெரிக்க இராணுவ தளவாடங்கள் இருக்குது, அமெரிக்க பேஸ் அங்கே இருக்குது, நிறைய நாடுகளில் நிறுவி வச்சுருக்காங்க. அந்த பேஸ் எல்லாம் நாங்கள் அட்டாக் பண்ணுவோம் அப்படின்னு கமேனி ஆல்ரெடி சொல்லியிருந்தார். ஓகே, எச்சரிக்கை விளைவுகள் ரொம்ப பயங்கரமாக இருக்கும், இந்த முறை அமெரிக்கா பேரழிவை சந்திக்கும் அப்படின்னு பயங்கரமாக எச்சரித்தார். உண்மையிலே அமெரிக்காவை துணிச்சலோடு ஒரு ஃபைட் பண்ணி பேசுறது அப்படிங்கிறதுல iran வந்து ரொம்ப பாரு அமெரிக்கா வந்துட்டாங்க, அந்த ஜர்க்கே வாங்கலை, நாங்கள் எதிர்த்து ஃபைட் பண்ணுவோம். என்ன காரணம்னா இந்த முறை அவங்க எடுத்த ஸ்டாண்டுங்கிறது, எங்க மீது நீங்க தாக்குதல் நடத்துறீங்க, எங்களுடைய பேஸ் மீது தாக்குதல் நடத்துறீங்க, எங்கள் மக்களுடைய நலனை காப்பதற்காக நாங்கள் அணுகுண்டை தயாரிக்கிறோம், அதாவது எங்க நாட்டுக்காக அதை நாங்கள் மேலே போடுறதுக்காக இல்லை, எங்க மேலே நீங்க தாக்குனீங்கன்னா தான் தாக்குவோம் அப்படிங்கிற ஒரு இடத்துல தான் அவங்க வர்றாங்க. அப்படி இருக்கும் பொழுது எங்கள் ஒட்டுமொத்த தேசமும் எங்கள் பின்னா நிற்கிது, எங்ககிட்ட இராணுவ பலம் இருக்கிறது, அந்த இராணுவ பலத்தோடைய மக்கள் பலமும் சேர்ந்து இருக்கிறதுனால நிச்சயம் வீழ்த்துவோம் அப்படிங்கிறதான் கமேனி உறுதியா இருக்கிறார். நேத்து கத்தார்ல அமெரிக்கன் பேஸை போட்டு கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு பதிமூணு ராக்கெட் விடுறாங்க. பட் எல்லாமே இடைமறித்து தாக்கப்பட்டு விட்டது. ஏன்னா இதில் வந்து எல்லாம்லாம் போய் விழுகலை, அவ்வளோலாம் ஒன்றும் விழுகலை. மூணுலேருந்து நான்கு ஏவுகணைகள் போய் விழுந்துச்சு, இது சேதம் இருக்குது. ஏன்னா ஒரு அடி அடித்தாலே அவன் பத்து அடி அடிக்கிறான், நம்ம ஒரு அடி திருப்பி அடிக்கிறோம்ல, அதுவே பெரிய விஷயங்கிற மாதிரி iran தாக்கிய ஏவுகணைகளை சில ஏவுகணைகள் போய் அமெரிக்காவுடைய தளவாடங்களை தாக்குச்சு. அதே மாதிரி ஈராக்கில் இருக்கக்கூடிய அமெரிக்க தளவாடங்கள் அமெரிக்க வீரர்கள் மீது ஒரு மர்மமான ட்ரோன்கள், பயங்கரமான ட்ரோன்லாம் வச்சு தாக்குதல் நடத்தியிருக்காங்க. நேற்று இரவு அப்படியே வான வேடிக்கை மாதிரி பூரா அரபு நாடுகளும் இப்படி வேடிக்கை பார்த்துட்டு இருந்தாங்க. சவுதி அரேபியா எல்லாருமே, யுஏஇ எல்லாமே கண்டனம் தெரிவிச்சிருந்தாங்க, iran இதை பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி கண்டனம் தெரிவிச்சாங்க. பட் ஆனால் iran அமெரிக்கா எங்கள் மீது நடத்திய தாக்குதலுக்கு பதிலடியாக நாங்கள் அமெரிக்க தளவாடங்களை குறிவைத்து தாக்குகிறோம், இது வெறும் சாம்பிள் தான், இதுக்கப்புறம் மெயின் பிக்சர் பார்ப்பீங்கிற மாதிரியான ஒரு அக்ரஷன்ல தான் நெக்ஸ்ட் நேற்று நகர்த்தினாங்க. நகர்த்திய பிறகு பார்த்தா இன்னைக்கு காலையில அதிகாலையில கிட்டத்தட்ட இந்திய நேரப்படி ஒரு அதிகாலையில trump வந்து இல்லை இல்லை பேச்சுவார்த்தையெல்லாம் முடிஞ்சு போச்சு, போர்லாம் நிறுத்தியாச்சு அப்படின்ட்டாங்க. அடுத்த சைடு அங்கே பார்த்தா அவருடைய அங்கே iran அரசு அமைச்சர் என்ன சொல்றாரு, இல்லையே போர் நிறுத்தலை எதுவும் சொல்லவே இல்லையே, நாங்கள் எங்கே சொன்னோம், அவர் சொல்லி திருட்டு அப்படிங்கிற மாதிரியான ஒரு மறுப்பை தான் சொல்லியிருந்தாங்க. ஆரம்பத்தில் மறுத்துட்டாங்க. மறுக்கவும் ஆகா அமெரிக்கா சொல்லி iran மறுக்கிறது, அடுத்த கட்டமாக இது பெரிதளவுல இன்று வெடிக்கும், இன்றைய தினமே இது முடிவு செய்யப்படும், இப்போ அமெரிக்கா அது ஒரு பெரிய அசிங்கம் தானே அப்படிங்கும்போது இல்லைன்னு சொன்ன iran ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரத்தில் ஆமாம் போர் நிறுத்தத்துக்கு ஒத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அது எப்படி ஒத்துக்கிறாங்கன்னா, அவங்க ஈரானுடைய அரசு ஊடகம் என்ன சொல்லுதுன்னா, trump ரொம்ப கெஞ்சி கேட்டாரு, அதனால நாங்கள் போர் நிறுத்தத்துக்கு ஒத்துக்கிட்டோம், அவர் எங்க ப்ளீஸ் நிப்பாட்டுங்களேன் அப்படின்னு சொல்லி கெஞ்சினாரு, israel உம் கெஞ்சினா, சரி என்ன பண்றது அப்படி. அதாவது உங்க சொல்ற தோணி எப்படி ஆயிடுச்சுன்னா, நாங்க போர் நிறுத்தத்துக்கு வரல, என்ன நாங்கள் சொன்னோம்னா எங்கள் மக்கள் மீது நீங்கள் தாக்குதல் நடத்துனதுக்கு பதிலடி கொடுத்தோம், நீங்க தாக்காட்டி நாங்கள் ஏன்டா தாக்க போறோம் அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட்ல தெளிவா இருந்தாங்க. ஆனா அந்த போர் நிறுத்தத்துக்கு என்ன சொல்றாங்க, trump கெஞ்சினாரு அதனால ஸ்டாப் பண்றோம், இந்த போர் நிறுத்தத்துக்கு வாங்கப்பா அப்படின்னு கெஞ்சினாரு அப்படிங்கிற ஒரு வார்த்தை தான் இப்ப மேலும் இப்ப அமெரிக்காவை சூடாக்கி இருக்கும். இப்ப தற்போ ஒரு போர் நிறுத்தம் வந்திருக்கு, அதுல மாற்றுக்கிறது கிடையாது. பட் trump என்ன, இப்ப ட்ரம்ப்புக்கு இது ஒரு பெரிய அசிங்கமாயிரும். என்னன்னா போய் கெஞ்சி கெஞ்சி கூத்தாடி எப்ப போர் நிப்பாட்டுப்பா போர் நிப்பாட்டுப்பா அப்படின்னு சொல்லி கெஞ்சி கூப்பாடுற மாதிரி ஒரு தோற்றத்தை iran கொடுத்துட்டாங்க. ஸோ trump என்ன சொல்லியிருப்பாரு, எப்படி கெஞ்சிருப்பாருன்னு நமக்கு தெரியாது. அப்படிதான் செய்தி அங்கே வந்திருக்கு. அப்போ அந்த அந்த மாதிரி ஒரு கண்ணோட தான் நம்ம பார்க்க முடியுது. என்ன காரணம்னா, நேற்று அதான் சொன்னேன் இல்லையா, கத்தாரில் நேற்று முழுக்க வான்வெளியெல்லாம் மூடிட்டாங்க. தோஹா உடைய தலைநகர்லையுமே தாக்குதல் நடத்தியிருந்தாங்க. நிறைய ஃப்ளைட் மேலே வான்வெளியை மூடிட்டாங்க, ஃப்ளைட்ஸ் திருப்பி விடப்பட்டுருச்சு. கத்தாருக்கு இந்த நிலைமை. அதே மாதிரி பக்கத்தில் ஈராக்லையுமே ஆர்மி பேசஸில் அடித்தாங்க. ஸோ அடுத்தடுத்ததாக ஒரு பல நாடுகள் குறிவைக்கப்பட்டுச்சு. அப்படி இருக்கும்போது அமெரிக்கா தளவாடங்கள் இருக்கக்கூடிய அரபு நாடுகள் குறிவைக்கப்பட்டால் அரபு நாடுகளுடைய ஒட்டுமொத்த வர்த்தகம் முடங்கும், வான்வெளி எல்லாமே முடங்கும், ஒரு ஒரு முடங்கும். அடுத்த கட்டம் இது நிச்சயமாக நெக்ஸ்ட் ஸ்டேஜை நோக்கி பயணிக்கும் அப்படிங்கிறதுல அமெரிக்காவுக்கு தீவிரமாக தெரியும், இஸ்ரேலுக்கும் தெரியும். அந்த காரணத்தினால என்ன பண்ணலாங்கிறது போருக்கு ஓகே இப்போதைக்கு சமாதானத்துக்கு வந்துருங்கிற மாதிரி சமாதானத்துக்கு வந்துட்டாங்க. ஆனால் iran மீண்டும் வலுவான வார்த்தையை சொல்லியிருக்காங்க. இந்த போர் நிறுத்தத்திற்கு முன்பு ஒரு மணி நேரம் முன்னாடி கூட தெற்கு இஸ்ரேலை தாக்கியிருக்கிறாங்க. நேற்று சொன்னோம்ல குரம்ஷோர் ஏவுகணை, அது அதை தான் பயன்படுத்தி நிறைய தாக்கியிருக்கிறதா செய்திகள் வருது. கிட்டத்தட்ட அது நிறைய ஒரு நாலைந்து ஏவுகணைகளுக்கு மேலே பகுதிகளில் போய் விழுந்திருக்கு. இதனால கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கானவர் மக்கள் பலியாயிருக்காங்க. நேற்றைய அமெரிக்க ஊடகங்களில் வந்த செய்தி வந்து கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது பேர் பலி, மூவாயிரத்தி ஐநூறு பேர் காயம். இது வந்து ஈரானில். இஸ்ரேலுடைய தரப்பு வழக்கம் போல் அவங்க மூடி மறைச்சிருவாங்க. அது எவ்வளோ வெளி வரப்போகிறது அப்படிங்கிற தகவல் தெரியல. பட் இதுதான் கடைசியாக கிடைச்ச தகவல். போர் தற்காலிக நிறுத்தத்திற்கு iran ஒத்துக்கொண்டு விட்டது. ஆனால் கெஞ்சிய ஒரு காரணத்தினால் அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்லி மீண்டும் சூடு கிளப்பியிருக்கிறாரு கமேனி. இப்போ கமேனி வந்து எதுக்குமே பயப்படல, இது வந்து ஒரு எச்சரிக்கை, மீண்டும் எங்களை தொட நினைத்தால் இதுதான் விளைவு அப்படிங்கிற எச்சரிக்கையில கமேனி ரொம்ப தெளிவாக இருக்கிறாரு. ஸோ அதனால தான் இப்போ இந்த போர் நிறுத்தம் இப்போ வந்திருந்தாலும் அப்படின்னாலும் நம்ம ட்ரம்ப்புக்கு ஒரு கொடுத்துருக்க அந்த வார்த்தை, ஏன்னா ஈரானுடைய அரசு ஊடகங்களே வெளியான பகுதி தான், ஈரானுடைய அமைச்சரும் சொன்ன பகுதி தான், சொன்னதுலேயே இந்த வார்த்தை இடம்பெற்றிருக்கு. இந்த இடம்பெற்றிருக்க வார்த்தை எவ்வளவு தூரம் அவங்களுக்கு ஒரு பின்விளைவை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத நம்ம பொறுத்து தான் பார்க்க முடியும். ஆனால் தற்காலிக போர் நிறுத்தமாக தான் இதை பார்க்க முடியுது. இதற்கு விளைவாக பின் விளைவாக மீண்டும் ஒரு தாக்குதல் நடக்கலாம். இந்த தற்காலிக, ஏன்னா இப்படித்தானே இப்போ israel ஹமாஸ் பேச்சுவார்த்தை நடந்துக்கிட்டே இருந்துச்சு, தற்காலிக போர் நிறுத்தங்கும் போது தாக்குதல் தொடர்ந்துச்சுல்ல. ஆனால் அது மாதிரியான விஷயம் இதில் வர்றதுக்கான வாய்ப்பு இல்லை. ஒரு கொஞ்சம் கேப் விடுவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒரு பெருத்த சேதம் இஸ்ரேலுக்கு இந்த முறை ஒரு பெருத்த சேதம் ஏற்பட்டிருக்கு. கடந்த முறையெல்லாம் ஒரு பெருத்த சேதம் வரல, அதனால அவங்க பெரிதளவில் இல்லாமல் அது பக்கத்துல நினைச்சிட்டாங்க. பட் இந்த முறை iran வலுவான பதிலடி கொடுத்திருக்கிறது. இஸ்ரேலுக்கு சாதகமாக வந்து அமெரிக்காவுக்கும், அமெரிக்கா டேரக்டா போய் தாக்கல, அமெரிக்காவோட தளவாடங்களை தாக்கியாச்சு இல்ல, உங்க பேச தாக்கினா உங்களை அடிச்ச மாதிரி தானே, உங்களால் அடிச்சாலே உங்களை அடிச்ச மாதிரிங்கிற அந்த மாதிரியான ஒரு தோணியில தான் அடிச்சிருக்காங்க. இது ஒரு பெருத்த பின்னடைவு தான். trump இறங்கி வந்து பேசியிருக்கிறாரு. பட் trump வந்து எல்லா முறையும் முன்னாடி நான் தான் நான் தான் அப்படின்னு சொல்லும்பொழுது இந்த முறை நீ கிடையாது, நீ கெஞ்சினால சொன்னேங்கிற இந்த ஒரு வார்த்தை பெரிதளவில் ரெஃப்ளெக்ட் ஆகும் அப்படின்னு தான் நானும் எதிர்பார்க்கிறேன். பொறுத்து வந்து பார்ப்போம். ஏன்னா இப்போ அந்த ஹார்மூஸ் ஐ மீன் அந்த நம்ம அந்த போர்ட்டை வந்து மூடுறாங்க அப்படின்னா நிறைய வர்த்தக ரீதியாக பாதிக்கும். அது எல்லாருக்குமே தான் பாதிக்கும், அவங்களுக்கும் பாதிக்கும், நமக்கும் பாதிக்கும். உலக அளவில் ஒரு பொருளாதார வீழ்ச்சி எல்லாமே இருக்குது பிரச்சனைகள். இதெல்லாம் வந்து உலக போரா மாறிடுமா மாறிடுமான்னு கேட்கும்பொழுது நான் நேற்றே சொல்லியிருந்தேன், உலக போரா மாறுவதற்கான வாய்ப்புகள் இதில் இல்லை அப்படின்னு தான் சொல்லியிருந்தோம். அதுதான் முடிவுக்கு வந்திருக்கு போர். பொறுத்து வந்து பார்ப்போம். ஏன்னா இந்த வார்த்தை அமெரிக்காவை கோவப்படுத்தினால் அமெரிக்கா என்ன ஆக்ஷன் எடுப்பாங்க? ஏன்னா இப்போ அந்த மூணு அணு ஆயுத நிலையங்களையுமே தாக்கியாச்சு, உலைகளை தாக்கியாச்சு அப்படிங்கிற முடிவில் இருந்தாலும் அங்கே ஒரு ஒரு ஒன்று கூட நடக்கலை. ஏன்னா முன்பே கைமாற்றப்பட்டு விட்டது யுரேனியம். கிட்டத்தட்ட சரி தொண்ணூறு பர்சன்டேஜ் வேலையை முடிச்சிட்டாங்க. செறிவூட்டப்பட்ட யுரேனியம் இன்னும் ஒரு பத்து பர்சன்டேஜ் தான் வேலை இருக்குது. அப்படி இருக்கும்போது அதில் தாக்குதல் நடந்தால் நிச்சயமாக அணு கதிர்வீச்சு பெரிதளவில் வெளிப்பட்டிருக்கும். ஒரு கதிர்வீச்சுமே உங்களுக்கு தென்படலை, பெரிதளவில் டிடெக்ட் ஆகலை. அப்போ முன்பே திட்டமிட்டபடி iran அவங்களுடைய வேலையை செஞ்சு முடிச்சிட்டாங்க. அவங்களுடைய திட்டம் நிறைவேறியது அப்படி தான் எடுத்துக்க முடியும். இதை குறிவைத்து மீண்டும் தாக்குதல் நடத்த முயற்சிக்கலாம். ஒரு சின்ன ஒரு ஸ்பேஸ் கேப் விடலாம். என்ன நடக்குங்கிறத பொறுத்து வந்து பார்ப்போம். நன்றி.